சொல்லாத காதலும் சுகமடா. சங்கரேஸ்வரி அத்தியாயம் ஏழு. மாலை நேரம் மண்டபத்திற்கு மணப்பெண்ணை அழைத்துச் செல்வதற்கு மாப்பிள்ளை வீட்டார்கள் அனைவரும் வந்திருக்க செல்வராணியோ பரபரப்போடு கவனித்துக் கொண்டிருந்தார். மறுநாள் காலை ஊரிலிருந்து ஆட்கள் வருவதற்கு வேன் பஸ் என்று ஏற்பாடு செய்திருக்க இப்போது சொந்தங்கள் மட்டும் மணப்பெண்ணை அழைத்துச் செய்ய ஏற்பாடு செய்திருந்தனர். காயத்ரியின் பெற்றோரோ தொலைதூரம் வயது பெண்ணை எப்படி அனுப்புவது என்ற பயத்தில் இருக்க செல்வராணி வீட்டில் வந்து பேசி தான் பார்த்துக் கொள்வதாக கூறி அனுப்பி வைத்தனர். அவர்கள் காலையில் வருவதாக இருந்தது. காயத்ரி இப்போது தன்னோடு இருக்கவே சந்தோஷம் கொண்டாள் தமிழ் நிலா. ரமா அழைத்து வந்த அலங்கார பெண்கள் மணப்பெண்ணை அலங்கரித்து விட அங்கேயே சில போட்டோஸ் எடுத்தனர் கேமராமேன். நல்ல நேரம் வந்துவிடவே தமிழ்நிலாவின் கையில் புதிதாக வாங்கிய வெங்கல குத்துவிளக்கினை கொடுக்க அதனை வாங்கி கொண்டு சபைக்கும் மணப்பெண்ணாய் வந்தாள் தமிழ்நிலா. அதன் பின் அவளை அழைத்துக் கொண்டு சொந்தங்களும் உறவுகளும் சூழ கிளம்ப இனி இந்த வீட்டுக்கு திரும்ப வரும்போது தான் வேறொருத்தியாக இருப்போம் நினைக்க விழிகள் கலங்கியது. காயத்ரிக்கு ஆறுதலாய் கரங்களை பற்றி கொண்டாள். சென்னையிலிருந்து காலையில் தான் தன் சித்தி ஊருக்கு வந்திருந்தான் யுவன். வந்த அடுத்த நிமிடமே சித்தி பிள்ளைகள் அனைவரும் சேர்ந்து அவனை பார்லர் அழைத்து சென்று விட்டனர். தேவையில்லை என கூறினாலும் கேட்காது அழைத்து சென்று அவனுக்கான அலங்காரமும் முடிந்து நேராக மாலை நேரம் போல் மண்டபத்திற்கு வந்துவிட்டனர். அங்கே ரத்தினமும் கணவர் அவரை இன்முகமாக வரவேற்றார். கல்யாண மாப்பிள்ள ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து வராம இப்படி நேரம் மண்டபத்துக்கு வந்தா என்னடா அர்த்தம்? ஆபீஸ்ல வேலை அதிகம், அனைவரிடமும் கூறும் அதே பதில்தான். அப்போ அண்ணா இப்பவே ஆபீஸ் வேலையை முடிச்சு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் அண்ணி கூட ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்ல, அதான் அண்ணனோட பிளானு என்று அவர்களாக கற்பனை பண்ணி கிண்டல் அடித்துக் கொண்டனர். சரி போப்பா, மாப்பிள்ளை ரூம்ல போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, பொண்ணு வீட்டுக்காரங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டிட்டு வந்துருவாங்கப்பா. சரிங்க சித்தப்பா என்றவன் செல்ல பார்க்க, இல்ல ஒரு நிமிஷம், நைட் டைம் கல்யாணத்துக்கு முன்னாடியே போட்டோ ஷூட்டிங் அரேஞ்ச் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற? அதெல்லாம் எதுக்கு, வேண்டாம் சித்தப்பா, ரிசப்ஷன்ல பாத்துக்கலாமே. சரிப்பா, உன்னோட விருப்பம் கூறவே அங்கிருந்து சென்று விட்டான். வேண்டாம் என்று சொன்னது கூட சிலரின் மனதினை ஆழமாக காயப்படுத்தும் என்பதை உணராதிருந்தான். இருள் சூழ்ந்த நேரம் மணமகளை அழைத்துக் கொண்டு மண்டபத்திற்கு வந்துவிட காரிலிருந்து இறங்கிய தமிழ்நிலாவினை வரவேற்றது மலர் குவியல்கள். மேலிருந்து மலர்கள் விழ தரையிலும் கூட மலர் நிறைந்த பஞ்சு கம்பளம். யுவன் வெட்ஸ் தமிழ்நிலா வரவேற்பாய் அனைவரையும் வரவேற்றது. ரமா ஆரத்தி எடுத்து வரவேற்க பிரமிப்பாய் அவர்கள் செய்திருந்த ஏற்பாடினை கண்டனர். அவர்களின் பிரம்மாண்டம் அவளை என்னவோ செய்தது. சித்தப்பா, யுவன் எங்க? ரூம்ல இருக்காமா, எல்லாரும் வந்திருக்காங்கல்ல. டேய் மகேஷ், நீ போய் யுவனை கூட்டிட்டு வா என்று சித்தியின் மகனிடம் கூற அவனும் வேகமாய் அங்கிருந்து சென்றான். சரி சரி, எதுக்கு பொண்ணை இப்படி நிக்க வச்சிட்டு இருக்கீங்க, ரூமுக்கு கூட்டிட்டு போங்க, அப்புறம் எல்லாருக்கும் பற்ற போகுது ரத்தினம் கூற காயத்ரி அறை எங்கே இருக்கிறதுன்னு தேடி தோழியை அழைத்து சென்றாள்.
அவர்கள் உள்ளே நுழைய அதே நொடி தன் அறையிலிருந்து வெளியே வந்த யுவன் அங்கிருந்த தமிழ்நிலாவின் வீட்டாரினை கண்டான். அவர்கள் அனைவரிடமும் ஆசீர்வாதம் பெற்று சிறிது நேரம் நலம் விசாரித்து பேசியவனுக்கு துளி கூட முகத்தில் புன்னகை இல்லை. மதிப்பு பண்பு அனைத்தும் இருந்து என்ன பயன்? அவனும் அன்னையை இழந்ததால் அப்படி என்று நினைத்துக் கொண்டனர் அனைவரும். ஹே, நான் போய் என் செல்ல ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடுறேன் கூறிய காயத்ரி வெளியே சென்று விட, பார்க்க வேண்டிய நானே இன்னும் பார்க்கல, இவ பார்த்து என்ன ஆக போகுது? வீட்டுல இருந்து மண்டபத்துக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு இந்த அலங்காரம் தேவையா? இவங்க எல்லாரும் ரொம்ப ஓவரா பண்றாங்களே, காசு இருக்குன்னு நினப்பு, ஆனாலும் இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் என் கல்யாணத்துக்கு நடக்கும்னு நானே நினைச்சு கூடி பார்க்காத ஒண்ணுதான். நல்லா டெக்கரேட் பண்ணி ரெடி பண்ணிருக்காங்கப்பா. தனக்குள்ளே புலம்பிக் கொண்டு அமர்ந்திருந்தாள் தமிழ்நிலா. ஆவலாய் காண வந்த காயத்ரி ஒரு நொடி அவனைக் கண்டு மயங்கித்தான் போனாள். அப்படி ஒரு அழகனாய் தன்மையானவனாய் தங்களின் ஊர் ஆண்கள் போல் அல்லாது பாலில் கடந்து எடுத்த வெண்ணெய் போல் இருந்தான். அப்படியே தோளிற்கு பொருத்தமானதாக இருந்தாலும் சற்று உயரம் மட்டும் அதிகமாக இருப்பவனாக காயத்ரியின் விழிகளுக்கு தெரிந்தான். நல்ல வேளை நம்ம பயந்த மாதிரி கேவலமாலாம் இல்லப்பா, சூப்பரா ஹீரோ மாதிரி எல்லாம் இருக்காப்புல, கோவப்படுற கேரக்டரா இருப்ப மாதிரியே தெரியுதே நினைத்து கொண்டு மறுபடியும் தமிழ்நிலா அறைக்கு வர தோழியின் முகத்தை கண்டாள். தன் அலங்காரத்தை கலைத்தவாறு, என்னடி எதையோ யோசிச்சுக்கிட்டே வர கேட்க, யாரும் வருகிறார்களா என பார்த்து கொண்டு, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு என் தோழியே என வருத்தமோடு கூறினாள். ஏன்? ஐயோ அதை ஏன் கேட்க தமிழு, நீ சொன்னது சரிதான். மாப்பிள்ள குண்டு பூசணிக்காய் மாதிரி மீசையே இல்லாம கண்ணாடி வேற போட்டு ரொம்ப வயசான ஒரு மாதிரி எல்லாம் இருக்காங்க. உனக்கு தாய் மாமா முறைனா சரிதான், அப்படிதான் இருக்காரு. இப்படி ஏமாந்து போயிட்டியே தமிழு. ஏய் கத்திரிக்காய் வாய மூடு, யாருக்காவது கேட்க போகுது. குண்டா இருக்கிறது, மீச இல்லாம இருக்கிறது, கண்ணாடி போடுறது, இதெல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் குறை இல்ல. எனக்கு அவங்களுக்கும் வயசு வித்தியாசம் இருக்குன்னு முதல்ல எனக்கு தெரியும். என் அம்மா அப்பாவுக்கு பிடிக்கிற அளவுக்கு அவங்க இருக்காங்கன்னா அதுதான் எனக்கு தேவை. அழக பார்த்து வர்ற காதலும் அன்பு என்னைக்குமே நினைக்காது, சரியா? கூறிக்கொண்டிருக்க அதே நேரம் அந்த வழியாக கடந்து சென்ற ரமாவின் கணவன் ஜெகதீசன் செவியில் விழுந்தது. அவளின் குணம் என்ன என்பதை இந்த வார்த்தைகளிலே புரிந்து கொள்ளலாம். இப்படி ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பதற்கு தான் கடவுள் அத்தனை துயரங்களையும் அவனுக்கு கொடுத்தாரோ என்னவோ. அதிகாலை அனைவரும் எழ வேண்டும் என்பதால் சீக்கிரமே உறங்கச் சொல்ல ரமாவும் காயத்ரியும் தமிழ்நிலாவோடு அவளின் அறையில் படுக்க முடிவு செய்தனர். தமிழ்நிலா மெல்லிய சுடிதார் ஒன்றை அணிந்து கொண்டு குளியலறையிலிருந்து வெளியே வர அதனை கண்ட ரமா, தமிழ் இனிமே உன்னோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் கொஞ்சம் மாத்திக்கோ. இத்தனை நாள் நீ கிராமத்துல வாழ்ந்துட்ட, ஆனா நீ சிட்டில வாழ போறல, உனக்கு நான் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு போறேன் என்ன கூற அவளோ மென்மையை தலையாட்டினாள். தன் உடைகளை கூற பிறரின் விருப்பப்படி தான் போட வேண்டுமா? இது என்ன நியாயம்? மனமும் குமுறியது.
நேரம் செல்ல காயத்ரி ரமா இருவரும் உறங்கிவிட தமிழுக்குத்தான் உறக்கம் வரவில்லை. இன்னும் கூட முழு மனதாக ஏற்க முடியாத சூழ்நிலையில் இருந்தாள். தனிமை வேண்டி வெளியேற மாடிக்கு செல்லும் படிவழிகள் பட்டது. ஆங்காங்கு சிலர் படுத்து உறங்கிக் கொண்டிருக்க மொட்டை மாடி ஏறினாள். லேசாக குளிர்காற்று, சுற்றி எங்கிலும் அமைதி. அதே போல் தன் மனிதனையும் அமைதிப்படுத்த நினைத்தவளோ வெறித்த வானத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அதில் மின்னும் நட்சத்திரங்கள் போல் தானும் தானே இத்தனை நாட்கள் வெளிச்சமோடு அழகாய் மின்னினோம். ஆனால் இனி விழிகளோ கலங்கியது. எதனை நினைக்க கூடாது என்று நினைக்கிறோமோ அதுதானே மனதில் திரும்ப திரும்ப ஒலிக்கும். இதற்கு பதில் படுக்கையில் விழுந்து விழிகளையாவது இறுக மூடிவிடுவோம் நினைத்தவளோ திரும்பிச் சென்று படிகளில் இறங்க பட்டென யாரின் மீதோ மோதி சரிய பார்த்தாள். அதற்குள் ஓர் வலிய கரம் அவளின் மருதானையிட்ட மென்மையான கரங்களை அழுத்தப்பட்டிருந்தது. ஒரு நொடியில் என்ன நடந்தது? விழித்திறந்து தன் முன்னே இருந்த புதியவனை கண்டவளோ பட்டென தன் கரங்களை உருவி விலகிக் கொண்டாள். சாரி, are you okay? கேட்ட இவனோ கலங்கிய விழிகளை நேராகவே கண்டான். உம், ஸ்டெப்ஸ் குறுகலா இருக்கு, பார்த்து போங்க கூறியவனோ சென்றுவிட அவளும் அங்கிருந்து சென்று விட்டாள். இருவருக்குமே யாரென தெரியவில்லை. இவனுக்கோ அவளை பற்றிய எண்ணமே இல்லாத போது குரல் எப்படி நினைவில் இருக்கும்? தமிழ்நிலாவிற்கும் கூட பிரிவினை எண்ணி வேதனை கொண்டிருந்ததால் அவன் நினைவில் இல்லை. அறைக்குள் நுழைந்தவளோ படுக்கையின் அருகில் செல்ல என்ன நினைத்தாலோ கண்ணாடியின் முன்னே சென்று நின்றாள். கலங்கிய விழிகளோ அப்பட்டமாக தெரிய, இப்படி யாரோ ஒருவன் கேட்கும் அளவுக்கு இருந்திருக்கிறோமா? தன் தலையில் தானே அடித்துக் கொண்டு படுக்கையில் விழுந்தாள். தமிழ்நிலா சற்று முன் நின்ற அதே இடத்தில் வந்து நின்ற யுவனின் மனமோ நிலையில்லாது தடுமாறியது. இத்தனை நாட்கள் எப்படியோ சமாளித்து விட்டாச்சு. நாளை திருமணம். இப்படி ஒரு நாள் தன் வாழ்க்கையில் வருமென நினைத்து கூட பார்க்கவில்லை. நினைத்த முன்ஜென்மம் கொடுத்த வழியே போதுமென இருந்துவிட்ட தனக்கு ஏன் இப்படி? நாளையிலிருந்து தன் வாழ்க்கை முழுதாக மாறப்போகிறது. தன்னை அவள் ஏற்றுக்கொள்வாளா அல்லது தான் தான் அவளை ஏற்றுக்கொள்ள முடியுமா? அடிபட்ட பாம்பாய் இன்னும் ஆறாத காயமாயிருக்கும் மனம் மறுபடியும் அடிபட்டு விடுமோ என்ற பயமே அலக்கழித்துக் கொண்டிருந்தது. இதில் ரமா கூறியது வேறு குற்ற உணர்வாய் தாக்கியது. இங்க பாருடா, நீ எதுக்காக கல்யாணம் வேண்டான்னு இத்தனை நாள் சொல்லிக்கிட்டு இருந்தேங்கிற காரணத்தை நான் இன்னும் அவங்க யார்கிட்டயும் சொல்லல, சொல்லவும் மாட்டேன். இது முடிஞ்சு போன வாழ்க்கை. அதை நினைச்சிட்டு அவங்க எல்லாரையும் மனசை நோகடிக்காத. தமிழை நீ எப்படி எல்லாம் பாத்துக்கிறியோ அதுதான் அவங்க சந்தோஷத்துக்கான அஸ்திவாரம், மறந்துடாதடா சொல்லிட்டேன் என்றோ கூறிய வார்த்தை ஆனால் அழியாது நினைவில் இருந்தது. வேலையில் முடியாது என்று கூறியதை கூட முடித்து காட்டியவன் ஆனால் வாழ்க்கையில் முடியுமா என்றுதான் தெரியவில்லை. அவளின் பெயர் தமிழ் நிலா. தங்கள் குடும்பத்துக்கு சொந்தமான பெண். அது மட்டுமே அவளை பற்றி தெரிந்தது, வேறெதுவும் தெரியாது.
அதிகாலை வேலையில் இருந்த ஆட்கள் அனைவரும் பம்பரமாக சுழல மண்டபம் முழுவதும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வந்து கொண்டிருந்தனர். இதில் அடிக்கடி ரமா வேறு புதிது புதிதாக யாரையோ அழைத்து வந்து அறிமுகப்படுத்திக் கொண்டே இருந்தாள். இதில் அலங்கார பெண்கள் வேறு அலங்கரித்துக் கொண்டிருந்தனர். திருமணப்பட்டு என்று அதிக வேலைப்பாடுகள் நிறைந்த கனத்த புடவையும் அதற்கு பொருத்தமான பிளவுஸ் விழிகளை கவர்ந்தது போன்று இருந்தது. அற்புதமாக இருந்ததுதான், குறை கூற முடியாது. இருந்தும் ஏனோ அவளுக்கு பிடிக்கவில்லை. ஹே தமிழு, நம்ம ஊர்ல இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க, நான் போய் எங்க அம்மா அப்பா அப்புறம் அவங்க வந்துட்டாங்களான்னு பார்த்துட்டு வரேன் கூறிய காயத்ரியின் விழிகளோ ஆவலாய் ஆனந்தனை காண சென்றது. இப்போது இருவருக்குள்ளும் இருந்த காதல் வார்த்தைகளால் பரிமாறவில்லை என்றாலும் பார்வையால் பரிமாறிக்கொண்டது. அன்று கோவிலில் வைத்து ஒரு நாள் காயத்ரியிடம் பேசிய பின் பேசுவதற்கு ஆனந்தனுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் மனதால் இணைந்தே இருந்தனர். அவளோடு தன்னவனை காண புடவை மடிப்பினை பற்றி கொண்டு ஓடிவர அவள் நினைத்தது போன்றே பட்டு வேட்டி சட்டையில் வந்திருந்தான் ஆனந்தன். புன்னகை ஒன்றை வீசி அவனும் விலையசைவால் எப்படி என்று கேட்க அவளும் பதில் கூறினாள். இவர்களின் இந்த நாடகம் கூட காயத்ரியின் அன்னை உடன் இருந்தும் தான் நடந்தது. ஹோமகுண்டத்திற்கு தேவையான பொருட்களை எடுத்துக் கொடுக்கவென்று ஐயருக்கு உதவியாக இருந்தான் ரமாவின் கணவன். ரமா பரபரப்போடு இருக்கவே ஒரு வாரத்திற்கு முன்னே தன் மாமியாரிடம் விட்டிருந்தால் இன்று இவர்கள் திருமணத்திற்கு இப்போது வந்திருக்க அவர்களை அழைத்துக் கொண்டு தமிழ்நாவின் அறைக்கு சென்றாள். வாங்க அத்த என்றவாறு அழைத்து உள்ளே வர, இப்போ யாரு மனதிற்குள் நினைத்து கொண்டு திரும்பி பார்த்தாள் தமிழ்நிலா. தமிழு, இவங்க என் மாமியா, இவங்க என்னோட பொண்ணு, இவ என் மாமனாரு. உம் ஸ்ரீமா ஹலோ சொல்லு. இரண்டாவது படிக்கும் தன் மகளிடம் கூற, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அத்தை, உங்களுக்கு எதுக்கு மேக்கப் போடுறாங்க? பெரிய சந்தேகம் என்பது போல் கேட்டாள். என் மக கொஞ்சம் வாயாடி தண்ணி கண்டுக்கிடாத, இதோ வரேன் கூறிய ரமா சென்று விட, ஹலோ செல்லம், உங்க நேம் என்ன? ஸ்ரீவித்யா. இனிமே நீங்க என் மாமா கூட தான் இருப்பீங்களா? கேட்க தயக்கத்தோடு ஆம் என்றாள். அம்மா எப்பவுமே என்ன மாமா வீட்டுல விட மாட்டாங்க, உனக்கு போர் அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களை மட்டும் விட போறாங்களா? ஏன்? ஸ்ரீகுட்டி இங்க வா, உங்க அத்தைக்கு மேக்கப் போடுறாங்களா, தொந்தரவு பண்ணாத, நம்ம வெளியில போகலாம் என்றவரோ தன் பேத்தியை அழைத்துக் கொண்டு சென்றார். வாசல் வரை சென்ற குட்டி தேவதை வேகமாய் அவளிடம் ஓடி வந்து ரகசியம் பேசும்போது போல், நீங்க ஹாப்பியா இருங்க காதருகே குனிந்து கூறிவிட்டு ஓடினாள். சிறுமழலையின் வார்த்தைகள் இதமாய் பரவ அமர்ந்திருந்தாள் தமிழ்நிலா. அதே நேரம் இங்கே யுவனையும் ஒரு பொம்மை போல் அவர்களின் விருப்பத்திற்கு என்னென்னவோ அலங்காரம் போல் செய்ய அமைதியாக இருந்தான். மண்டபம் நிரம்பி வழிய இன்னும் ஆட்கள் வந்து கொண்டே இருக்க, முகூர்த்த நேரத்தை வந்துருச்சு, மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டிட்டு வாங்கோ ஐயர் கூறவே, செல்வா போடா, போய் உன் மாமா வளைச்சிட்டு வா ஜெகதீஷ் கூறினான். தலையாட்டி கொண்டு சென்றான். மாலையும் கழுத்துமாக மனைமேடைக்கு செல்வதற்கு யுவன் தயாராகி இருக்க, மாமா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க வாங்க புதிதானவன் என்பதால் தயக்கமாய் கூறினான். உன்னோட பேர் என்ன? செல்வா. எதுக்கு இப்படி தயங்குற? தயக்கமெல்லாம் பேசு, என்ன படிக்கிற? கேட்டவாறே வெளியேற, எட்டாப்பு படிக்கிறேன். இப்ப ஸ்கூல் லீவா? அம்மா தான் கல்யாணத்துக்கு லீவ் போட சொல்லுச்சு. நானும் என் அக்காவும் உங்களை என் அம்மா அப்பா கல்யாண போட்டோல பார்த்தோம். அப்ப நீங்க ரொம்ப குண்டா இருந்தீங்க. அக்கா உங்களை பூசணிக்கான் தான் சொல்லுவா. இரு வார்த்தை பேசிய உடனே சகஜமாய் பேச ஆரம்பித்திருந்தான் செல்வா. அவன் கூறிய வார்த்தை நொடியில் மனதினை வேதனை கொள்ள வைக்க, அப்படியா சரி வார்த்தைகள் வராது கூறினான். மணமேடையில் வந்து அமர்ந்ததும் ஐயர் கூறச் சொன்ன மந்திரங்களை இயந்திரம் போல் கூற தமிழிலாவினை அழைத்து வந்தனர். ஜரிகை வைத்த பட்டில் மின்னும் சிற்பமாய் செயற்கை அழகினை அள்ளி தெளித்திருக்க புடவை தடுக்க தனக்கே தான் பாரமாக தெரிய காயத்ரி ராமா இருவரோடு நடந்து வந்தாள் தமிழ் நிலா. தன்னை சுற்றி யார் இருக்கிறார்கள், யார் யார் வந்திருக்கிறார்கள் என்று கூட தெரியாது. குனிந்த தலை நிமிரவில்லை. அதற்கும் ஏதாவது குறை கூறினால் என்ன செய்வது? அதைவிட ஆடவனின் அருகில் முதல் முறையாக அமரப்போகிறோம். அவன் தனக்கு சொந்தமாக போகிறான் தான், இருந்தாலும் நினைத்தவாறு இருக்க அவளை அமர வைத்தனர். இப்போது இருவரும் ஒன்றாக சேர்ந்து மந்திரம் கூற அவளின் விழிகளில் அக்னியில் தூவும் அவனின் கரங்களைத்தான் முதலில் கண்டாள். பின் இரு கைகளும் ஒன்றாக இணைய நடுக்கத்தோடும் தயக்கத்தோடும் பற்றினாள். கரங்கள் ஒன்றாக சேர்ந்த நொடி முதலில் யுவன் நிமிர்ந்து தன்னருகில் அமர்ந்திருந்தவளை காண விழிகள் கலங்க நேற்று இரவு கண்டதுதானே இந்த பெண் நினைவுக்கு வந்தது. மனமோ சற்று முன் அவள் தம்பி கூறியது, அவளின் கலங்கிய முகம், தன் உருவ அமைப்பு அனைத்தையும் ஒன்றாக முடிச்சிட்டு என்னென்னவோ கற்பனைகள் செய்து கொண்டே அமர்ந்திருந்தான் யுவன். நன்றி.